Hi dears, welcome back our channel Lily flower. நீங்கள் இது வரைக்கும் லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து நான் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம முருங்கை செடி வச்சுருந்தோம் இல்லையா, செடி முருங்கை, அதெல்லாம் வந்து காய் ஏதாவது இருக்கா இல்லை ஏதாவது தேருமா, இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம வந்து கொள்ளையை ஓட்ட போகிறோம். திருப்பி வந்து வேர்க்கடலை போட போகிறோம். அதுக்காக வந்து என்னென்ன எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு நான் கொல்லைக்கு போயிருந்தேன். ஆல்மோஸ்ட் முருங்கைக்காய் சீசன் வந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் பூவும் பிஞ்சுமா இருக்குது. அது ஏதாவது தேருமா இல்லை ஒரு 1 வீக் ஆகுமா, மழை பெஞ்சு ஈரம் வந்தால் தான் ஏர் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அப்பா. சரி, அது வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் வந்து புளிச்சக்கீரை கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதாவது அவள் ஃபேஸில் வந்து கொஞ்சம் டாட் டாட்டாக வந்து அயன் டெஃபினிஷி, அப்புறம் வந்து வயிற்றுல வந்து இந்த பூச்சி ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த ஃபேஸில் வந்து ஒயிட் ஒயிட் பேட்சாக வரும். அது கிளியர் பண்ணோன்னா கரெக்டாக வந்து புளிச்சக்கீரை சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, புளிச்சக்கீரையும் கொஞ்சம் பறிச்சிருக்கலாம். அப்புறம் அம்மா வந்து மஞ்சள் முளைக்க வச்சுருந்தாங்க. அந்த மஞ்சளையும் வந்து எப்படி முளைச்சிருக்கா என்னன்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அன்றைக்கி வந்து கொல்லைக்கு போயிருந்தேன். மஞ்சளும் ஆக்சுவலாக வந்து முளைச்சிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்து பச்சை மிளகா, நிறைய வந்து குண்டு மல்லிலாம் நம்ம வச்சுருந்தோம் செடியெலாம். நான் வந்து அந்த வீடியோஸ் இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேனா என்னன்னு தெரியல. ஆனால் குண்டு மல்லி செடியெலாம் நிறையா வச்சுருந்தோம். அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போயிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி வச்சிருந்த செடி எல்லாமே வந்து பட்டு போயிடுச்சு. இது வந்து தப்பு செடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செடியில் தான் ஒரு 100 கிராம் போல் பச்சை மிளகாய் இருந்துச்சு. அந்த க்ரீன் சில்லியும் பறித்து எடுத்துக்கிட்டு அப்புறமா புளிச்சக்கீரை பறிச்சுக்கிட்டேன். அது நிறையாவே இருந்தது. நம்ம எப்பயுமே வாங்கி வைக்கிற செடியை விட நம்ம வந்து அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கிற ஒரு பொருள் தான் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது வந்து இதுக்கு ஒரு உதாரணம். நம்ம செடி வாங்கிட்டு போய் வச்சதெல்லாம் வந்து அப்போவே வந்து பட்டு போச்சு. இந்த செடி வந்து ஸ்டில் now இன்னமும் நல்லா க்ரீனிஷாக காய் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ ரீசெண்ட் டைம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அப்பா பறிச்சுட்டு வந்தாங்க. அப்புறம் இப்போவும் நிறையா இருந்துச்சு. சரி, அதையும் பறிச்சுட்டு அப்புறம் அந்த சுற்றி இருக்கிற வேலியெலாம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. அதை அதில் மாடு விட்டு மாடு விட்டு கொல்லை கொல்லை விடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அப்புறம் வாழைத்தார் வந்து வரலட்சுமி நோன்புக்கு வந்து வெட்டினதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் 3 தார் இருந்துச்சு. ஒரே ஒரு தார் மட்டும்தான் நம்ம வெட்டினோம். பேலன்ஸ் வந்து 2 இருந்துச்சு. அதில் ஒன்று வெட்டலாம்னு சொல்லிட்டு போனேன். பட் இவங்க வந்து சட்டை வந்து கரையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் ஈவினிங் தான் அப்பா போய் வெட்டிட்டு வந்தாங்க. நம்ம வந்து அந்த க்ரீன் சில்லி எல்லாமே பறிச்சாச்சு. செடி வந்து முருங்கை செடி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சீசன் வந்து 6 மந்த்துன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 4 மந்த்லேயே வந்து அதோடைய காய் வந்து சரியாயிடுது. அதுக்கப்புறம் காய் வந்து ஈல்டு கொடுக்க மாட்டேங்குது. இங்கே வந்து கருங்கோழி நிறையா இருக்குங்க. நிறையா வளர்க்குறாங்களா, அது நம்ம கொல்லையில் வந்து நிறையா மேய்ஞ்சிட்ருக்கு. அதான் சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் வந்து எங்கேயுமே பூச்செடியே வைக்க முடியல. இந்த மாடு விட்டு மேய்ச்சிட்றாங்க. நம்ம வேலி வைக்கலான்னா வேலி வைக்கிறதுக்கு ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, நம்ம கொல்லை தான் எல்லா கொல்லைக்கும் நடந்து போகிற ஒரே வழி. நம்ம வந்து வேலி வச்சுட்டோன்னா அவங்களாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி நடந்து போகிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதனாலே நாங்கள் வந்து வேலி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சுற்றி வேலி வச்சுட்டு பூட்டு லாக் பண்ணிடலான்னாலும் அவங்களுக்கு வந்து எந்த நேரத்தில் எல்லார்கிட்டையும் சாவி இருக்கா கொடுக்க முடியாது. அதனால என்ன பண்ணுறதுன்னு ஒரே யோசனையாக இருக்குது. இங்கே எங்கே செடி வச்சாலும் வந்து மாடு விட்டுடுறாங்க, இல்லைன்னா ஆடு விட்டுடுறாங்க. ஏன்னா நம்ம ஆள் அங்கேயே இருந்தால் தான் கண்ட்ரோலில் இருப்பாங்க. நம்ம ஆள் அங்கே இல்லாமல் நம்ம இங்கே வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி வச்சிடுறாங்க. நாங்கள் போன வருஷம் அவரைக்காய்லாம் போட்டிருந்தோம். அவரைக்காய், தக்காளி, நிறைய செடி வந்து காய்கறி செடி வந்து காலிஃப்ளவர், லைக் கோஸு இது எல்லாமே வச்சுருந்தோம். எல்லாத்தையும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களே பறிச்சுட்டு போயிட்டாங்க. அதனாலே வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த வருஷம் வந்து காய்கறி செடியெலாம் நடுறதுக்கு. சரி, பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து இங்கே கொல்லையிலே இருப்பாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க வந்து தோசை ஊற்றிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து நான் என்ன பண்ணேன்னா, வாழைத்தார் கட் பண்ணுறதுக்காக கத்தி கேட்க போனேன். கத்தி கேட்க போனதும் அந்த அடுப்பு பார்த்திங்கன்னா, அன்றைக்கி ஃப்ரைடே, நான் இந்த வீடியோ எடுத்த அன்றைக்கி ஃப்ரைடே. அவங்க வந்து சாணி போட்டு மெழுகி அதுக்கு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருந்தாங்க. நானும் வந்து நான் வந்து ஸ்கூல் டைம்லலாம் வந்து எங்கள் வீட்லேயும் ரெட்டை அடுப்பு இருக்கும். அதுலேயும் வந்து சாணி மெழுகி அதுக்கு மேலே வந்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தான் அடுப்பே வந்து பற்ற வைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம தெருவில் வந்து சாணி கரைச்சி போட்டு கூட்டி கோலம் போடுற அதே கையோடையே வந்து நம்ம அடுப்பையும் கூட்டி தொடச்சி சாணி போட்டு மெழுகி கோலம் போட்டு அதுக்கப்புறம் தான் பால் காய்ச்சவே ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி லைஃப் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டில் now எனக்கு இப்போ கேஸை விட லைக் விறகடுப்பு தான் ரொம்ப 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 பிடிக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் உக்காந்துட்டே சமைக்கலாம். சாப்பாடு வந்து டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இருக்கிறது ரொம்ப ஸ்டாண்டிங்லேயே நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கா, அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கால் வலி ரொம்ப வலியாக இருக்குங்க. சீக்கிரம் நம்ம ஒரு எப்படி சொல்கிறதுனா, சீக்கிரம் நம்ம வந்து அந்த ஒரு விறகடுப்பை தேடி அந்த திருப்பி மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. இப்பயும் நம்ம போய் நம்ம வீட்டில் செஞ்சு இருக்கலான்னா சுச்சுவேஷன் வந்து சரியான டைமில் இல்லை. கண்டிப்பாக வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு வீடு கட்டுவோம். அந்த வீட்டில் வந்து நம்ம விறகடுப்பு ப்ளஸ் இதெல்லாம் கட்டி இதுக்காகவே ஒரு தனி பார்ட்டிஷன் ஒதுக்கி நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணணுன்னு எனக்கு ரொம்பவே ஆசை. கண்டிப்பாக அதெல்லாம் கூடிய சீக்கிரம் என்னுடைய ஆசைகள்லாம் நிறைவேறணும். அதுக்கு நீங்களும் வந்து எனக்கு விஷ் பண்ணுங்கள். கம்பு கொல்லை கம்பு போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, வேர்க்கடலை எடுத்துகிட்டு தண்ணி இல்லாதவங்கலாம் வந்து இதுக்கு ஒரு தண்ணி பாய்ச்சினா போதும், அதிக தண்ணி தேவையில்ல, ஒரே ஒரு தண்ணி பாய்ச்சினா போதும். அந்த ஒரு தண்ணியிலே வந்து கம்பு விளைஞ்சி வந்துடும். எள்ளு போட்டுட்டு நாங்கள் கொல்லையை சும்மாவே விட்டுட்டோம். வேர்க்கடலை முருங்கை போட்டிருந்தாங்க அப்பா, பாதி சும்மா தான் கிடந்தது. ப்ளஸ் வந்து இப்போ என்ன பண்ணுவோன்னா, வேர்க்கடலை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேர்க்கடலை போடுறதுக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கு கொல்லை. மழை பெஞ்சுதுன்னா ஏர் ஓட்டிட்டு நம்ம வந்து வேர்க்கடலை போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். போன டைம் வந்து வேர்க்கடலை போடப்போ தான் நான் வீடியோவே ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த வீடியோஸ் தான் வந்து மோஸ்ட் ஆஃப் வீடியோ வந்து உங்களுக்கு வியூஸ் போயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து நான் நிறைய கொல்லை வீடியோ போட்டிருப்பேன். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வர வழி ஃபுல்லாகவே வந்து ஒரே க்ரீனிஷாக தான் இருக்கும். நான் ஒரு டைம் வந்து அல்லிப்பூ பறிச்சேன் இல்லையா, அது இந்த குளத்துல தான். அது இப்போ தண்ணி வந்ததால் அந்த சைடு அப்படி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெலாக்கா ஒரு பிஞ்சு, எப்படி சொல்கிறதுன்னா ஒரு வீட்டுக்கு முன்னாடி அவ்வளோ பெலா பிஞ்சு. இது ஆக்சுவலாக நம்ம ரிலேஷனோடைய வீடு தான். அந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து அவ்வளோ ஒரு பெலா பழம் காய்ச்சிருந்தது. அந்த பிஞ்சு வீட்டு இருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில், அந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே அப்படியே நம்ம கொல்லைக்கு பக்கத்தில். அதாவது வந்து அது இது வந்து விழுந்துடுமா என்னான்னு தெரியல. அந்த கிளையிலே அவ்வளோ ஒரு பலா பிஞ்சு வச்சுருந்தது. இது வந்து வெண்டைக்காய் செடி, இது வந்து சங்குப்பூ செடி, உங்களுக்கு தெரியும்.
சங்குப்பூ எவ்வளோ பூத்துருக்கு பாருங்களேன், செம்மையாக இருக்குது சங்குப்பூ.
இந்த சங்குப்பூ செடியெலாம் வந்து வெண்டைக்காவும் இப்போ வந்து காய்ச்சிட்ருக்கு.
இப்படி தாங்க கொல்லையில் பூ பூக்கும். வெண்டைக்காய்.
இதெல்லாம் அறுவடை முடிஞ்சது பிறகு தான் நம்ம வேர்க்கடலை போட ஸ்டார்ட் பண்ணணும். அந்த வீடியோ உங்களுக்கு சைட் பை சைடு வந்துகிட்டே இருக்கும். வெண்டைக்காய் வந்து யாருக்கெல்லாம் வந்து மருந்தடிக்காத ஆர்கானிக் வெண்டைக்காய் சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம கொல்லையிலே அறுவடை பண்ணி நம்மளே சாப்பிட்றது எவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் ஆப்பிள். ஐஸ் ஆப்பிளும் அவ்வளோ அழகாக காய்ச்சிருந்தது. இங்கே பாருங்களேன், ஒரு கிளையிலே எவ்வளோ ஒரு ஜாக் ஃப்ரூட்டோடைய பிஞ்சுகள் இருக்குது. ஜாக் ஃப்ரூட் வந்து எவ்வளோ காய்ச்சிருக்கே அப்படின்னு பாருங்கள். இது வெயிட் ஆக ஆக ஒரு சிலது வந்து அதாவது வெம்பி போய் கீழே விழுந்துடும். ஒரு சிலது வந்து மரத்திலே இருக்கும். அந்த ஒரு சிலது மரத்திலே இருக்கிறது தான் நமக்கு பழமாகி நமக்கு வந்து ஃபுல்லாக முத்தி கிடைக்கும். அந்த வெம்பி போனதுங்கிறது அந்த பிஞ்சிலே வந்து வெயிட் தாங்க முடியாமல் அந்த காம்புலேருந்து ரிலீஸ்.
இதுதான் செடி முருங்கை. இப்படி தான் காய்க்கும் செடி முருங்கை. கொத்தவரங்காய் செடி.
ஆமா. ம். ம். ஆமா.
நம்ம தேவலோக மலரில் இந்த பாரிஜாத மலரும் ஒன்று. இந்த பாரிஜாத மலர் வந்து அவ்வளோ ஒரு அருமையாக வாசனையாக இருக்கும். அந்த பூ வந்து மலரும் பொழுது மருதாணி செடியில் குருவி கூடு கட்டி இருந்துச்சுங்க. அந்த கூடை எப்படி கலைக்கிறதுனே நான் அந்த மருதாணி இலையை உருவுறதை விட்டுட்டு கீழே இருக்கிற அந்த கொழுந்து இலையை மட்டும் உருவிட்டு வந்தேன். ஆக்சுவலாக முத்தின இலையில தான் வந்து கை நல்லா செவக்கும், கொழுந்து இலையில வந்து கை செவக்காது. சரி, நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணால் அதோடைய கூடு கலைஞ்சிடும், அந்த எக்கெல்லாம் கீழே விழுந்து உடஞ்சிடும்ன்ட்டு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். இந்த மாங்காய் மரம் பார்க்கும்பொழுது எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது. இந்த மாமரம் அவ்வளோ நிறைய காய்கள் பிடிச்சிருந்தது இந்த வருஷம்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் மரம் வந்து சுற்றி அந்த தொங்குறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வெயில் காலத்தில் நிறைய வத்தல் போட்டு வச்சுக்கிட்டோன்னா மழை காலத்தில் இது வந்து காரக்குழம்பு வத்தல் குழம்புலாம் வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லில்லி ஃப்ளவரை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you dears.